நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
அருள்மிகு ஸ்ரீ இலங்கை முத்துமாரியம்மன் ஆலயம் முன்னூறாம் ஆண்டு முளைக்கோட்டு உற்சவ விழா. ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பன் தெற்குவாடி கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ இலங்கை முத்துமாரியம்மன் ஆலயத்தில் முளைக்கோட்டு உற்சவ விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் ஏராளமான பக்தர்கள் காப்பு கட்டி நேர்த்திக்கடன் செலுத்தினர். கோவில் முழுவதும் வண்ண விளக்குகளால் அலங்கரித்தது பொதுமக்களின் கவனத்தை ஈர்த்தது. தொடர்ந்து ஏழு நாட்களுக்கு மேல் நடந்த இவ்விழாவில் இளைஞர்கள் மற்றும் பெண்கள் ஒயிலாட்டமாடி அம்மனை வழிபட்டனர். காப்பு கட்டிய பக்தர்கள் அனைவரும் காவடி, கரகம், பால்குடம் எடுத்து தங்களது நேர்த்திக்கடனை நிறைவேற்றினர். இரவு ஏழு மணி அளவில் முளைப்பாரி ஊர்வலமும் நடைபெற்றது. இதில் ஏராளமான பெண்கள் முளைப்பாரியை தலையில் சுமந்தபடி ஊர்வலமாக சென்றனர். இவ்விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ இலங்கை முத்துமாரியம்மனை தரிசனம் செய்தனர். மேலும் பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.